நான் உங்களை லட்டோட வந்து நான் சந்திக்கிறேன். அது அதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குங்க. அந்த கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். திங்கக்கிழமை நீங்களே பாருங்கள். அந்த கதை என்னதுன்னா, ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நான் ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்த்தேன். அப்போது எனக்கு இருபது நாள் வேலை பார்த்த சம்பளம் எனக்கு த தரல. அது காரணம் பவர். நம்ம மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, பவர் என்ன சொல்லுதோ அதுதான் இந்த உலகத்தில் கரெக்டு. அவங்க மேலே தப்பு கிடையாது, உன் மேலே தான் தப்பு. இந்த உலகத்தில் அப்படி தாங்க. இந்த உலகத்தில் அப்படி தான். கலியு கலியுகம். நல்லது, நீங்கள் நல்லவர்களாக இரு இருக்கிறத விட பவராக இருந்துட்டு என்ன சொன்னாலும் கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். கடவுள் வந்து எனக்கு ஒரு ஒரே விஷயம் என்கிட்ட சொன்னார். அது என்ன விஷயம்னா, அரவிந்து, நீ அன்னைக்கு தங்கிறதுக்கு இடம் இல்லாமல் ரோட் ரோடு ரோடாக நீ அலைஞ்ச. நீ வேலை பார்த்த இருபது நாள் வேலை பார்த்த சம்பளமும் உனக்கு அன்னைக்கு தரல. உன் கூட இருக்கவங்க யாருமே உனக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கல. நீ வேலை பார்த்த கம்பெனியில் என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. நான் இப்போ சொல்கிறேங்க, நான் அந்த இடத்துக்கு மறுபடியும் நான் வரக்கூடாதுன்னு சத்தியமாக சொல்கிறேன். அந்த இடம் அந்த பக்கமே நான் வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஆனால் என்னன்னு தெரில, நான் விழவும் மாட்டேன் விடவும் மாட்டேன். திருப்பி நான் லட்டு கொடுக்க உங்களுக்கு வருகிறேன். நான் கொடுக்குற லட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு திங்கக்கிழமை உங்களுக்கு லட்டு கொடுக்க ஒரு ரூபாய் மனிதன் வருகிறார். இப்போவும் சொல்கிறேங்க, நமக்கு திருப்பி கொடுத்து தான் பழக்கம். அதனால் அதனால் நீங்களே பாருங்கள். அட்வைஸ் பண்ணுறது யாரோடைய பேச்சும் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்கள் மனசு என்ன சொல்லுதோ.